இன்று புரட்சித் தலைவி அம்மாவினுடைய பிறந்தநாள் விழாவிலே நம் சபதம் ஏற்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். நான்கு பிரிவாக நாம் பிரிந்து கிடக்கிறோம். இந்த தீய சக்தியினுடைய ஆட்சியை விரட்ட வேண்டும் என்றால் நம்மளுடைய அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். சின்னம்மாவுடைய தலைமையிலே அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். இந்த நாட்டிலே தீய சக்தியை விரட்டி அடிப்போம். அம்மாவுடைய பிறந்தநாள் விழாவில் சபதம் ஏற்போம்.
இன்று அம்மா அவர்களுடைய பிறந்தநாள். இன்றைய தினத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைவரும் சின்னம்மா அவருடைய தலைமையேற்று வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைந்து தீய சக்தி கருணாநிதி குடும்பத்தை தமிழகத்தில் இருந்து விரட்டியடிப்பதற்கு சபதம் ஏற்க வேண்டும்.
பள்ளிக்கூடத்தில் வந்து மாணவர்களுக்கு மடிக்கணினி, சைக்கிள் எல்லாமே இலவசமாக கொடுத்தாங்க. அதனால வந்து அம்மா இப்போ இல்லாதனால அது பூராமே எல்லாமே நிறுத்தி வச்சிட்டாங்க. அது மக்களுக்கு வந்து சலுகைகளுக்கு இல்லை. சலுகைகள் இல்லாதனால நாங்கள் மக்கள் ரொம்பவும் வறுமை கோட்டு கீழே தான் போயிட்டுருக்கோம். மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக நல்லா நிற்கணும்னா சின்னம்மா அவர்கள் வந்து பதவிக்கு வந்தால் மீண்டும் அந்த அம்மா ஆட்சி மீண்டும் மீண்டும் தொடர சின்னம்மாவை வாழ்த்தி வணங்குகிறோம்.
மாசிய மகமான எங்கள் தங்கத்தாரகை அம்மாவுடைய பிறந்தநாள் விழாவில் சபதம் ஏற்று தியாகத்தலைவர் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வரும் காலத்தில் ஆட்சி கட்டில் அமர்வோம் என்பதை இந்த பிறந்தநாள் விழாவில் உறுதியாக உறுதியேற்போம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.